நான் பாஸ்டர். கர்த்தருக்கு தோத்திரம், ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. பாஸ்டர், நான் நீங்கள் யூடியூப்பில் நான் சீடி ஒன்று பார்த்தேன். நான் உங்களோட சீடி யூடியூப்பில் பார்க்க நீங்கள் பேசுகிறீங்க, இப்படி வியாதி இருக்கிறாக்கள் வியாதி இருக்கிற இடத்துல கையை வைங்க, ஏசப்பா சுகம் தருவாருன்னு சொல்லி. அப்போ அது நேரம் எனக்கு உடம்பு முடியாமல் கிடந்து இங்கேயும் குறிப்பிலாம் சொல்லி நான் ஜெபிச்ச பாஸ்டர், எனக்கு சரியாக வரல. தொண்டையெல்லாம் எனக்கு வியாழக்கிழமை நேற்று தொண்டையெல்லாம் அடைச்சிட்டு புதனெல்லாம் இரவு அன்று இரவெல்லாம் எனக்கு க பேசக்கூட இயலாமல் கிடந்த பாஸ்டர். நான் ஏழானால வாய் உசுப்பி இயலாது. இப்போ நான் என்ன செய்தேன், ஒரு சீடியை பார்த்துட்டு அதை கேட்டுட்டு யாருக்கான காதுக வச்சுட்டு வியாதி இருக்கிற இடத்த தலையில் வைங்க, எங்கே இருக்கு வியாதி அதில் வைங்க கையேன்னு சொல்கிறீங்க. அதே நேரம் நான் தலையிலே கையை வச்சுட்டு இருந்து போட்டு அரை மணி நேரத்துக்கு பிறகு தொண்டையில் நான் கையை வச்சுட்டு இருந்தேன். நீங்கள் ஜெபிச்சீங்க பாஸ்டர், சீடியை பார்த்துட்டு இருந்தேன் நான். என்னில் இருந்த இன்னும் அப்படி இறங்குனமாக இருந்தது பாஸ்டர், தொண்டைக்குள்ள பாஸ்டர். எனக்கு ஏசப்பா எனக்கு கூட எனக்கு சுகம் தந்தார் பாஸ்டர். நான் கையை வைக்க கூடாத கோடி நன்றி பாஸ்டர். ஆண்டவரே, நான் சரியான வருத்தமாக கிடந்த பாஸ்டர். நான் எனக்கு அரை வருத்தம் சுகமாயிட்டு பாஸ்டர்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நாங்கள் எம்மாத்திரம், உங்கள் முறுமுறுப்புகள் எங்களுக்கு அல்ல, கர்த்தருக்கே விரோதமாயிருக்கிறது என்றான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மோசே சொல்லும் ஒரு முக்கியமான வார்த்தையை கேளுங்கள். ஒரு கலகக்கார கூட்டம் இஸ்ரவேலர் மத்தியில் இருந்து மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக அவர்கள் முறுமுறுத்தார்கள். கோஷமிடவில்லை, முறுமுறுத்தார்கள். பிரியமானவர்களே, கோஷம் என்பது சத்தமாய் பேசுவது, முறுமுறுப்பு என்பது வாய்க்குள்ளேயே பேசுவது, அதாவது மறைவில் மற்றவரிடம் பற்ற வைப்பது. இந்த முறுமுறுப்பாளர்கள் தேவனிடம் நல்ல உறவில்தான் இருந்தார்கள். மன்னிக்கவும், நல்ல உறவில் இருப்பதாகத்தான் நினைத்து கொண்டிருந்தார்கள். மோசே ஆரோனுக்கு விரோதமாய்த்தான் முறுமுறுத்தார்கள்.
தேவனுக்கு விரோதமாய் அல்ல. ஆம் பிரியமானவர்களே, மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாகத்தான் அவர்கள் முறுமுறுத்தார்கள், தேவனுக்கு விரோதமாய் அல்ல. ஆனால் வேதம் அதை மோசேக்கு விரோதமான முறுமுறுப்பாய் எடுத்துக்கொள்ளவில்லை, கர்த்தருக்கு விரோதமான முறுமுறுப்பு என்றே சொல்லுகிறது. அனுப்பப்பட்டவனை எதிர்த்தால் அனுப்பினவரை எதிர்த்ததாகத்தானே அர்த்தம். பிரியமானவர்களே, யோவான் பதிமூன்று இருபதில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் அனுப்புகிறவனை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறான், என்னை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்ளுகிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பிரியமானவர்களே, அனுப்பப்பட்டவனை ஏற்றுக்கொண்டால் அது அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்வது. அப்படி என்றால் அனுப்பப்பட்டவனை எதிர்த்தால் அனுப்பினவரையே எதிர்த்ததாகத்தான் அர்த்தம். வேதத்தில் ஊழியரை எதிர்த்தவர் எல்லாம் தேவனை எதிர்த்தவராகத்தான் தேவனால் கணிக்கப்பட்டனர், கண்டிக்கப்பட்டனர். ஊழியனிடம் பொய் சொன்னவன் தேவன் தன்னிடமே பொய் சொன்னதாகவே கருதினார். அப்போஸ்தலர் நடபடிகள் ஐந்தாம் அதிகாரத்தில் ஒருவன் பேதுருவிடம் பொய் சொன்னான். வேதம் சொல்லுகிறது, நீ மனிதனிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பொய் சொன்னாய். அதுபோல பிரியமானவர், தேவ மனிதனை ஒதுக்கும் போது அது தன்னையே ஒதுக்கியதாகத்தான் தேவன் நினைத்தார். அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை நோக்கி, அவர்கள் உன்னை தள்ளவில்லை, நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னைத்தான் தள்ளினார்கள் என்று ஒன்று சாமுவேல் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். பிரியமானவர்களே, ஊழியனின் ஆலோசனை தேவனுடைய ஆலோசனையே என்று பவுல் சொல்லுகிறதை நம்மால் பார்க்க முடியும். ஆகிலும் என்னுடைய அபிப்பிராயத்தின்படி அவள் அப்படியே இருந்துவிட்டாள் பாக்கியவதியாயிருப்பாள். என்னிடத்திலும் தேவனுடைய ஆவி உண்டென்று எண்ணுகிறேன் என்று ஒன்று கொரிந்தியர் ஏழு நாற்பதில் பவுல் ஊழியனின் அபிப்பிராயம் தேவனின் அபிப்பிராயமே என்று அவர் சொல்லுவதை நம்மால் காண முடிகிறது. பிரியமானவர்களே, சிந்தித்து பார்ப்போம். எலியாவின் தேவன் என்கிறோம் பாருங்கள். அவர் தன்னை ஒரு ஊழியனின் பெயர் சொல்லி அவனுடைய தேவனாகவே அறிமுகப்படுத்திக் கொள்ளுகிறார். ஹல்லேலூயா. எலியாவின் தேவன் நம் தேவன், வல்லமையின் தேவன் நம் தேவன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் என கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, தேவன் ஊழியக்காரர்களை அவர் ஏற்படுத்துகிறார். தம்முடைய சத்தத்தை அவர்கள் மூலமாக தொனிக்க பண்ணுகிறார். நிச்சயமாகவே இந்த காலை வேளையிலும் என கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, நீங்கள் போகும் இடத்தில், நீங்கள் இருக்கும் இடத்தில், நீங்கள் போகும் ஆலயத்தில் உள்ள உங்கள் போதகர்களுக்கு, உங்கள் ஊழியக்காரர்களுக்கு, அங்கே ஊழியம் செய்யும் ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கும் நீங்கள் கீழ்ப்படியுங்கள். அவருடைய சத்தத்தை கேளுங்கள். நிச்சயமாகவே என் தேவனுடைய சத்தம் உங்கள் காதுகளிலே தொனிக்கும். உங்கள் இருதயத்தில் அது ஆழமாக விழும். பிரியமானவர்களே, ஆனாலும் அந்த ஆவி இன்னதென்பதையும் பகுத்தறிய வேண்டும் நிச்சயமாகவே. ஏனென்றால் உங்களுக்குள்ளும் அதே பரிசுத்த ஆவியானவர் வாசமாக இருக்கிறார். நிச்சயமாகவே என் தேவன் உங்களை இந்த காலை வேளையிலும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமும் உள்ளவரே, மகா பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, யெகோவா ஈரே, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, எல்ரோயி, என்னை காண்கிறவரே உமக்கு நன்றி. உம்மை போல் ஒரு தேவன் இல்லை. நீர் தேவனிடத்திலிருந்து இறங்கி வந்த எங்கள் ஆண்டவராகிய இயேசு, பரலோகத்திலிருந்து இறங்கினவர், பரலோகத்துக்கு ஏறினவர், எல்லோரிலும் மேலான என் ஆண்டவர் அப்பா இயேசுவே, இந்த காலை வேளையில் உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். எங்கள் ராஜாதி ராஜா, எங்கள் கர்த்தாதி கர்த்தா, சகலத்தையும் புதிதாக்கும் தேவன் அப்பா நீர். அல்பாவும் ஒமேகாவுமானவர், ஆதியும் அந்தமுமானவர், முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறவர், ஆதியில் இருந்த வார்த்தையானவர் நீர். தேவனிடத்தில் இருந்த வார்த்தை அப்பா நீங்க. ஆதியில் நீர் தேவனோடு இருந்தீர், சகலவற்றையும் நீர் உண்டாக்கினீர். உண்டானதையெல்லாம் வேதம் சொல்லுகிறது அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. இசப்பா, நீங்க இல்லாம எதுவுமே உண்டாக்கப்படவில்லை. உலகத்துல வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்க செய்கிற மெய்யான ஒளி என் ஆண்டவராகிய இயேசு. இந்த காலை வேளையும் இந்த ஜெபத்துல இணைந்து அப்பா ஆழமாய் கவனித்து கேட்டு என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம், ஒரு மாற்றம், ஒரு விடுதலை உண்டாகாதா என்று சொல்லி ஏக்கத்தோடும் தாகத்தோடும் நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களையும் என் ஆண்டவர் நீர் அறிவீர். இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய முகங்களை நீர் பிரகாசிக்க செய்வீராக. சமாதானத்தின் தேவன் அப்பா நீர். ஒவ்வொரு இல்லத்துக்குள்ளும் அந்த சமாதானம் உண்டாகட்டும். இதை கேட்கிற பொழுதே தேவ பிரசன்னம், உம்முடைய மகிமை இப்பொழுதே பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. அமராஜா இயேசுவே, நாங்கள் உம்முடைய ஆளுகையின் பிள்ளைகள், உம்முடைய ராஜ்யத்தின் பிள்ளைகள். அமராஜா இயேசுவே, நாங்கள் தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகள்.
ஆக எங்களுக்கு ஒத்தாசை உன்னதத்திலிருந்தே வரும், எங்கள் தேவனிடத்திலிருந்து எங்களுக்கு வரும். இந்த உலகத்தினால் அல்ல, உயர் ஸ்தலத்திலிருந்து எங்களுக்கு உண்டாகும். எங்களுக்கென்று நீர் ஏற்படுத்தி வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்கள் நிச்சயமாகவே அது வரும். இந்த காலை வேளையிலும் அப்பா, தாகத்தோடு இருக்கிற பிள்ளைகள் மேலே என் தேவ ஆவியானவர் நீர் இறங்குவீராக. தன் குடும்பத்திற்காக, குடும்பத்துல போராட்டத்தில் போராடி கொண்டிருக்கிற போராட்டத்திலிருந்து விடுதலை பெறும்படியாக விண்ணப்பம் செய்கிற உம்முடைய பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிக்கணும், அவர்களை விடுவிக்கணும் அப்பா. உயர்ந்தவரே, வியாதியின் கூர் முறிக்கப்பட்டு போகட்டும். வியாதியிலும் பலவீனத்திலும் காணப்படக்கூடிய ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் நீர் தொடுவீராக. சுகமளிக்கும் வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கட்டும். என் கிறிஸ்து இயேசுவின் தழும்புள்ள கரங்கள் தொட்டு சுகப்படுத்தட்டும். யெகோவா ராஃபா, நீர் சுகமளிக்கும் தெய்வம். வியாதிகள் பிள்ளைகளை விட்டு விலகணும். வியாதியிலிருந்து கேட்டுக்கொண்டு இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, ஏசப்பா, அற்புத சுகத்தை நீர் கட்டவிழ்ப்பீராக. பரிசுத்த ஆவியானவர் இந்த நேரத்தில் நீர் அசைவாடுவீர். யாரெல்லாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் மேலே என் தேவ மகிமை இறங்கட்டும். பரிசுத்தமுள்ள கிறிஸ்து இயேசுவின் ரத்தத்தை நான் தெளிக்கிறேன். அத்தனை பலவீனங்களை நீங்கி போகட்டும் அப்பா. ஒரு புது பலன், காண்டாமிருக தூக்கப்பான பலன், கழுகுக்கு சமானமான ஒரு பலன். இயேசுவே, உன்னதமானவரே, மகத்துவம் உள்ளவரே, எங்கள் தெய்வமே, நாங்கள் நல்லவர்கள் அல்ல, நாங்கள் கெட்டவர்களே. எங்கள் இருதயத்தில் அந்த தீமை இருக்கிறதுப்பா, பொல்லாப்பு இருக்கிறது. எங்களுக்குள் இன்னும் எரிச்சல், கோபங்கள், மன்னிக்க முடியாத தன்மை, பொறாமை, பெருமை, இவைகள் எல்லாம் எங்களுக்குள் காணப்படுது. எல்லாவற்றிற்கும் மேலாக உலக இச்சைகள், அருவருப்பான எண்ணங்கள் எங்களுக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. பரிசுத்தம் உள்ள தெய்வமே, உம்முடைய பரிசுத்தமான கரம் எங்களை தொடட்டும். உம்முடைய நீதி எங்க மேல உண்டாகட்டும். நம்ம ராஜா, வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தவான் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதிமான் இன்னும் நீதிமானாகட்டும். நாம ராஜா இயேசுவே, அதற்கு எல்லையே இல்லை. ஏசப்பா, உம்முடைய முகத்தின் பிரகாசமான வெளிச்சம் எங்கள் மேல வீசட்டும். குடும்பங்கள் கட்டப்படணும், பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்க்கப்படட்டும். தள்ளாடுகிற முழங்கால்களை நிமிர பண்ணுகிற என் ஆண்டவரே, நான் விழுந்து போவேனோ என்று பயந்து நிற்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவரின் பக்கபலமாய் இருப்பீரப்பா. காரியங்களை வாய்க்க பண்ணுவீர், சூழ்நிலைகளை மாற்றி தருவீர். இயேசுவே அப்பா, பிரயாணத்துல என் தேவனுடைய கரம் இருக்கும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக மாறும். இந்த நாள் உங்கள் இல்லம் சமாதானமுள்ள இல்லமாக மாறட்டும். குடும்பத்தில் வரக்கூடிய குழப்பங்களை என் தேவ ஆவியானவர் அவர் சீர்படுத்துவாராக, உங்களை செம்மைப்படுத்துவாராக.
கிறிஸ்து இயேசுவின் பரிசுத்தமுள்ள கரம், வல்லமையுள்ள கரம் இப்பொழுதே ஒவ்வொருவரையும் தொடட்டும். அசுத்த ஆவிகள் விலகட்டும், இருள் விலகட்டும், உலகத்தின் அதிபதிகள் விலகி போகட்டும், சத்துருக்கள் விலகி போகட்டும், குடும்பங்களை கெடுக்கிற ஆவிகள் எல்லாம் விலகட்டும், மறைந்திருக்கிற ஆவிகள், ஒளிந்திருக்கிற பிசாசுகள், ஏமாற்றும் பிசாசுகள், பொய்யின் ஆவிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே இந்த காலை வேளையிலே இதை கேட்கிற பொழுதே குடும்பங்களை விட்டும், இதை கேட்கிற பிள்ளைகளின் இருதயங்களை விட்டும், சரீரத்தில் எங்கு மறைந்திருந்தாலும் வெளியேறட்டும் அப்பா. இப்பொழுதே வெளியேறட்டும், இப்பொழுதே வெளியேறட்டும். The mighty name of Jesus Christ of Nazareth. அவர் நசரேனாகிய இயேசு கிறிஸ்து இப்பொழுதே ராஜா மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த என் ஆண்டவர், மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் திறவுகோலை உடையவரே, இப்பொழுதே வல்லமை வெளிப்படட்டும். நன்றி ஆண்டவரே, எங்கள் ஜெபங்களை கேட்கிறீர், உமக்கு நன்றி. அதிகாலை வேளையில இதை ஜெபத்தை ஆர்வமாய் கேட்கிற ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படட்டும். இந்த ஜெபத்தில் இணைகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும். இன்னும் இந்த ஊழியத்துக்காக இணைந்து நிற்கிற, இந்த ஊழியத்துல கரம் கோர்க்கிற, இந்த ஊழியத்தை தாங்குகிற, இது இன்னும் பெருக வேண்டும். இந்த சத்தம் இன்னும் அநேகருடைய காதுகளிலே கேட்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு கூட ஆவியானுடைய ஏவுதலின்படி இந்த ஊழியத்தை தாங்க நினைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கணும் அப்பா. அற்புதத்தினாலும் அடையாளத்தினாலும் நீர் உம்மை உறுதிப்படுத்திக் கொள்ளுகிறீர். ஆமா ராஜா, உண்மையான உம்முடைய தீர்க்கதரிசியை நீர் கனம் பண்ண விரும்புகிற ஆண்டவராக இருக்கிறீர். பரிசுத்தமுள்ள கிறிஸ்து இயேசுவின் உள்ளங்கைகளில் ஒவ்வொருவரையும் நான் தருகிறேன், ஒவ்வொரு குடும்பங்களையும் தருகிறேன். தன் பிள்ளைகளுக்காக, தன்னுடைய வாலிப பிள்ளைகளுக்காக அப்பா ஏக்கத்தோடு நிற்கிற சகோதரி, என் ஆவியானவர் உணர்த்துகிறார், உன் பிள்ளையின் இருதயம் மாறும். ஆமா ராஜா, தேவையில்லாத கெட்ட நண்பர்கள், பழக்க வழக்கத்தில் சிக்கியிருந்து விட முடியாத பாவத்தில் இருக்கிற உன் பிள்ளையை கர்த்தர் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். உன் உள்ளம் கலங்காது இருக்கட்டும், உன் துக்கத்தை என் ஆண்டவர் மாற்றுவார். Thank you Jesus. நன்றி அப்பா, உமக்கு நன்றி. நீண்ட நாள் காத்திருப்பு நிச்சயமாகவே மாறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலோ களிப்புண்டாகும். கர்த்தரை நம்புகிறவர் ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை. எப்படிப்பட்ட நெருக்கத்தில் இருந்தாலும் சரி, அந்த உன்னதரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது அவர் ஓடோடி வந்து கரம் பிடித்து தூக்கி எடுக்கிறவர். எஸ்டர்டே ஆகாதென்று தள்ளப்பட்ட கல்லை மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிறவர். அற்பமானவர்களை கொண்டு ஆச்சரியமான காரியங்களை செய்கிறவர். பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே ஜனங்களை மீட்டெடுக்கிறவர். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் என் தேவனுடைய கரம் பற்றி பிடிக்கட்டும்.
அப்பா, கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாக இருக்கிறவர் என்னோடு இணைந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, அதாவது இருதயத்திலிருந்து இன்னும் ஆழமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னார். உள்ளான மனுஷன் பரிசுத்த ஆவியானவர் எப்படி அவர் ஆலயமாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்க்கிறாரோ அந்த எண்ணத்துக்குள்ள, அந்த சிந்தைக்குள்ள இருந்து என் சரீரம் தேவனுடைய ஆலயம், என்னுடைய ஆவியோடு கூட பரிசுத்த ஆவியோடு நான் இணையட்டும், அவருடைய சத்தத்தை கேட்கட்டும், அவர் உணர்வுகளை நான் புரிந்து கொள்ளட்டும் என்று சொல்லி உமக்கு விட்டு கொடுத்து உம்முடைய சத்தத்தின்படி கேட்டு நடக்கிறேன் ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி இந்த காலை வேளையும் இந்த ஜெபத்தை கேட்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிறேன். கிருபையுள்ள தெய்வமே, அளவில்லாத உம்முடைய கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் நிறைவான ஆசீர்வாதம் ஒவ்வொருவர் மேல் உண்டாகட்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த அதிகாலை ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொன்னால் நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த பெல் பட்டன் நீங்க கிளிக் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு தேவன் அற்புதங்களை செய்திருப்பார் என்று சொன்னால் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க டைப் பண்ணுங்க. நிச்சயமாக அதை நாங்கள் கவனிப்போம், உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை கொடுப்போம். அதாவது ஜெப குறிப்பு விண்ணப்பங்கள் இருந்தாலும் நீங்க கீழே என்ன செய்யுங்க, கமெண்ட் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க டைப் பண்ணுங்க. நிச்சயமாக நாங்கள் உங்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர்.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது. உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.